வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுபா, அப்பா கிட்ட சஞ்சய் அண்ணாவை சந்திச்சதை பத்தி சொல்லிட்டியா? அப்பா என்ன சொன்னாரு? சஞ்சய் அண்ணா உன்கிட்ட பேசினதை வச்சு உனக்கு என்ன விளங்குச்சு? இப்போ நீ மனசளவுல சந்தோஷமா இருக்கியாடி? அவர் உன்னை ஏத்துக்கிறேன்ற மாதிரி ஏதாவது சொன்னாரா என்று துருவி துருவி சுபாவிடம் கேட்டாள் ரோஜா. அக்கா, அவர் தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டார்ல, அப்புறம் என்ன ஏத்துக்கணும் என்றாள் சுபா. உன்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன் சுபா? அது வந்து அவர் உன்கிட்ட முழுமையான கணவனா நடந்துக்கணும். அதுக்கு அந்த அண்ணாவோட மனசை நீ தான் மாத்தணும். நீ அவர்கிட்ட அன்பா இருக்கணும். அவருக்கு உன் மேல ஒரு ஈர்ப்பு வர்ற மாதிரி நீ அவர்கிட்ட நடந்துக்கணும். குழந்தையை பார்க்கத்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு நீ குழந்தைய மட்டும் கவனிச்சுக்கிட்டு அவருக்கு தேவையானதை பண்ணிட்டு தனிச்சு இருக்கக்கூடாது சுபா. அது இல்லை வாழ்க்கை. நான் என்ன சொன்ன வரேன்னு உனக்கு புரியுதா என்று தயக்கத்தோடு கேட்டாள் ரோஜா. நல்லாவே புரியுதுக்கா. ஒரு அயோக்கியங்கிட்ட போய் அடிபட்டு தானே வந்தேன். அவனுக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை, அந்த கட்டில் சுகம் மட்டும்தான் முக்கியம். நான் எந்த மாதிரி மனநிலையில இருந்தாலும் நித்தம் நித்தம் என் உடம்ப ரணமாக்குவான், தாங்கவே முடியாது. ஆனாலும் பொறுத்துக்குவேன், தாலி கட்டிட்டானே புருஷன் ஆயிட்டானேன்னு. ஆனா இப்போ அந்த குழந்தைக்கு அம்மாவா மட்டும்தான் அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா அவரோ என் அப்பாவுக்கு மகனாக ஆசைப்படுறாரு. அவர் தாங்க பெரிய மனுஷன். எனக்கு இந்த உடல் சுகம் எல்லாம் மரத்து போய் ரொம்ப நாளாச்சு. உங்ககிட்ட மனசு விட்டு ஒரு விஷயம் சொல்றேன்க்கா. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. நீங்க சொல்ற மாதிரி அவர் என்னைய முழுசா மனைவியா ஏத்துக்கிட்டா நான் சந்தோஷப்படுவேன். அதுக்காக உடனே அவர் என்னை ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் அவரை கட்டாயப்படுத்த போறதும் இல்லை. அவராக காலம் கடந்து வரும்போது மனம் மாறி என்னை ஏத்துக்கிட்டாருன்னா அன்னைக்கு நான் முழுமையா சந்தோஷப்படுவேன். அவராக தாங்க்கா சொன்னாரு, காலப்போக்கில் என் மனசு மாறணும், உன் வாழ்க்கை என்னால் கெட்டு போகுமோன்னு எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு, உனக்கு நல்ல புருஷனா என்னால் நடந்துக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு என்கிட்ட மனசு விட்டு பேசினாருக்கா. அவர் பேசினதை எனக்கு இப்போ நினைச்சாலும் சந்தோஷமா இருக்கு. அவர் என் மனசை புரிஞ்சிருக்காரு, எனக்கு அதுவே சந்தோஷமா தான் இருக்கு. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் அவர் கூட எனக்கு சேரணும்னு விதி இருந்தால் நான் சேருவேன், இல்லைன்னா அவருக்கு மனைவிங்கிற அடையாளத்தோடவும் அவர் குழந்தைக்கு நல்ல அம்மாவாகவும் வாழ்ந்துட்டு என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்க்கா என்றாள் சுபா. சரி, அப்பா கிட்ட சொன்னியே, அவர் என்ன சொன்னாரு? உன் கூட வரேன்னு சொன்னாரா என்று ரோஜா கேட்க, எங்கே கூப்பிட்டு பார்த்தேங்க்கா, அவரு பொண்ணு கொடுத்த வீட்லையெல்லாம் வந்திருந்தா மரியாதையா இருக்காதுன்னு நினைக்கிறாரு. அதுவும் சரிதான்க்கா, கிராமத்துல வாழ்ந்த மனுஷன், எனக்கு அதுவும் சரிதான்னு பட்டுது.
நான் அங்கே போய் அவர் கூட வாழாமல் இருந்தேன்னா அந்த வாழ்க்கையை எங்கள் அப்பா கண் கூட பார்த்தாருன்னா கலங்கி போயிடுவாருக்கா. நான் வாழ போகிற வாழ்க்கையை பற்றி அவருக்கு என்னதான் புரிஞ்சாலும் சங்கடமாக தானேக்கா இருக்கும். அந்த சங்கடத்தை ஏன் கடைசி காலத்தில் அவருக்கு கொடுக்கணும்? வேண்டாம், அவர் இங்கேயே இருக்கட்டும். எப்போவோ நான் அவர் கூட சேர்ற காலம் வரும்போது நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறத அவர் கண்ணால் பார்க்க முடியும்னா அந்த நேரத்தில் நான் அப்பாவை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறேன். வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அவரை ஏதாவது வேலைக்கு சேர்த்து விட்டுருங்கக்கா. அவர் வீட்டிலே இருந்தால் தனிமையிலேருந்து ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறாரு. நானும் பக்கத்தில் இல்லைன்னா சொல்லவே வேண்டாம் என்றாள் சுபா. இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமா சுபா? மருதப்பா எனக்கும் அப்பா மாதிரி தான். இதை பல தடவை நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். இருந்தாலும் நீ அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலையே. அவருக்கு நானும் பொண்ணு தானே, நான் அவரை பார்த்துக்க மாட்டேனா? இங்கே என்ன பல பேரா இருக்கோம், நாங்கள் தானே இருக்கோம். சரி சரி, பேசிட்டே இருந்தா நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம். நீ ரெடியாயிரு, நம்ம இப்போ பார்லர் போயிட்டு வந்துடலாம். நாளைக்கு அக்காவோட வளைகாப்புக்கு போகும்போது சஞ்சய் அண்ணா உன்னை பார்த்துட்டு அசந்து போயிடணும். அதைத்தான் இவ்வளவு நேரம் உங்கள் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நம்ம கிளம்பலாமா? உனக்கு ஒன்றும் வேலை இல்லையே என்றாள் ரோஜா. அக்கா என்னக்கா நீங்கள் ஓய்வே இல்லாமல் எனக்காக நீங்கள் இவ்வளவு யோசிக்கும் போது எனக்கு என்ன வேலை இருக்க போகுது? என் விஷயத்தில் நீங்கள் எனக்காக ரொம்ப ரொம்ப முயற்சி எடுக்கிறீங்க. ஆனால் அக்கா அவசியம் போகணுமா? எதுவும் ஆயிடாதுல்ல? எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அதான் என்றாள் சுபா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சுபா, நான் தான் கூட வரேனே. உன் முகத்துக்கு ஏற்ற மாதிரி, உன் உடம்புக்கு ஏற்ற மாதிரி, உன் கலருக்கு ஏற்ற மாதிரி அப்படியே உன்னை ஒரு சிலையாக மாற்றிடுவாங்க. வா கிளம்பலாம் என்று சுபாவை அழைத்து கொண்டு பார்லருக்கு சென்றாள் ரோஜா. அங்கு சென்ற ஒரு சில மணி நேரங்களில் சுபாவை தேவதை போல் மாற்றினார்கள் அந்த பார்லரில் வேலை செய்யும் பெண்கள். அக்கா என்னக்கா இவ்வளவு முடிய கட் பண்ணிட்டாங்க என்றாள் சுபா. முடிதானே வளர்ந்துடும் விடு, வா சுபா என்றாள் ரோஜா. அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன் தெரியுமா என்றாள் சுபா. என்ன பண்றது சுபா, மனுஷனால ஆகாததா முடியால ஆயிட போகுது. இந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கோமே. இப்போதான் அழகா இருக்க, சின்னதா ஒரு கிளிப்பு மட்டும் போட்டுக்கோ, வலிய வலிய எண்ணெயை தலையில தேய்ச்சி வலிச்சு பின்னல் போடாத என்று சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து சுபாவிற்காக செய்து கொண்டிருந்தாள் ரோஜா. அடுத்ததாக முகத்தில் சிறு திருத்தங்களை செய்து சுபாவை மெருகேற்றினார்கள். கண்ணாடியில் பார்த்த சுபாவிற்கு தலைகால் புரியவில்லை. நானாக்கா அப்படி இருக்கேன் என்று ரோஜாவிடம் கேட்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டாள் சுபா. என்ன நினைச்சு சிரிக்கிற சுபா? நீ அழகி தாண்டி, யார் இல்லைன்னு சொன்னா? நீ இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்த உன் அழக அக்கா வெளியே கொண்டு வந்துட்ட, அவ்வளவுதான். நாளைக்கு பாரு, உன்னைய பார்த்து அண்ணன் அசந்து போய் மயங்கி கீழே விழ போறாரு. நம்ம சுபாவா இதுன்னு நினைச்சு சந்தேக பார்வையோட உன்னை பார்க்க போறாங்க எல்லாரும். உன்னைய பார்க்கறத பார்த்துட்டு நீ இந்த அக்காவை மறந்துடாத என்று அவளை கிண்டல் செய்தாள் ரோஜா.
அக்கா, நீங்க ரொம்ப தான்க்கா என்னைய கிண்டல் பண்றீங்க. நான் ஒன்றும் உங்களை விட ரொம்ப அழகு கிடையாது, ஏதோ கொஞ்சம் முன்னை விட இப்போ கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கேன் என்றாள் சுபா. சரி சரி, நம்ம ரசிச்சது போதும், வா வீட்டுக்கு போகலாம். அங்க போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் என்று வீட்டிற்கு கிளம்பினார்கள் இருவரும். தர்மராஜ் சோஃபாவில் அமர்ந்திருந்தார். என்னம்மா ரோஜா, எங்கே போயிட்டு வர என்றார் அவர். மாமா, அது வந்து நம்ம வீட்டுக்கு நாளைக்கு ஃபங்க்ஷனுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருந்தேன் மாமா என்றாள் ரோஜா. என்னது? இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே சுபா வெட்கப்பட்டு ஒளிந்து கொண்டாள். நம்ம வீட்டுக்கா? எனக்கு தெரியாமையா? யாருமா அது என்றார் தர்மராஜ். இருங்க மாமா கூப்பிடுறேன் என்று திரும்பி பார்த்தாள் ரோஜா. அங்கே சுபா இல்லை. ஏமா உள்ளவா என்றாள் ரோஜா. எனக்கு வெக்கமா இருக்கு என்று வாசலிலேயே ஒளிந்து கொண்டு நின்றாள் சுபா. மாமா கூப்பிடுறாங்கல்ல, உள்ளவா என்றாள் ரோஜா. சுபாவும் வெட்கப்பட்டு கொண்டே உள்ளே வந்தாள். யாருமா அது என்று திரும்பி பார்த்தார் தர்மராஜ். அங்கே சுபா அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறிப்போய் நின்று கொண்டிருந்தாள். அடடா, நம்ம சுபாவா இது என்றார் அவர். ஆமா மாமா, எப்படி இருக்கா கல்யாண பொண்ணு? கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டோம் என்றாள் ரோஜா. அருமையா இருக்காமா, இவ்வளவு நாள் உன் அழகை ஒளிச்சுதான் வச்சிருந்தியா? கிராமத்து அழகி இப்போ நகரத்து அழகியா மாறி நிக்கிற. நல்லாதான் இருக்க, இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? பெண்களுக்கு முதல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் வேணும். எதுக்காகவும் யாருக்காகவும் நம்மளோட கௌரவத்தையோ நம்பிக்கையோ இழக்கக்கூடாது. நீ நல்லா தான் இருக்க, தைரியமா நில்லு, எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது என்றார் தர்மராஜ். இல்லைங்கய்யா, கொஞ்சம் கூச்சமா இருக்கு அவ்வளவுதான் என்றாள் அவள். மேலிருந்து வந்து கொண்டிருந்த மனோஜ் சுபாவை பார்த்ததும் வாயெடுத்து போய் நின்று விட்டான். யாரது, சுபாவா இது என்றான் அவன். ஏன் உங்களுக்கு கூடவா சுபாவை தெரியல என்றாள் ரோஜா. அடையாளம் தெரியுது, ஆனா சுபாக்குள்ளேயும் இப்படி ஒரு அழகு இருக்குன்னு இன்னைக்கு தானே தெரியுது என்றான் மனோஜ். அண்ணா, நீங்களும் கிண்டல் செய்யாதீங்க என்றாள் சுபா. கிண்டல் எல்லாம் இல்லம்மா, உண்மையிலேயே ரொம்ப அழகா தான் இருக்கு. இப்போதான் என் நண்பன் சஞ்சய்க்கு ஏத்த மனைவியா இருப்ப என்றான் மனோஜ். அப்போ இவ்வளவு நாள் இல்லையா? அதை நீங்க சொல்லவே இல்லையேண்ணா என்று சுபா கேட்க, செச்ச, நான் அப்படி சொல்லலம்மா, உனக்கு இதுதானே மனசுல அழுத்திக்கிட்டே இருந்துச்சு, இப்போ சரியாயிடுச்சுல்ல, அதனால சொல்றேன் என்றான் மனோஜ். போங்கண்ணே, எனக்கு வெக்கமா இருக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள் அவள். நேராக வீட்டிற்கு சென்ற சுபா, அப்பா என்ன பண்ற என்றாள். வாமா, எங்கே போயிட்டு வரீங்க? இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, என்னம்மா இப்படி வந்து நிக்கிற, என்ன கோலமா இது என்றார் மருது. என்னப்பா எல்லாரும் அழகா இருக்குன்னு சொல்றாங்க, நீ என்ன கோலம்னு கேக்குற?
இல்லம்மா, திருத்திரியா இருக்குமே ஓ முடி, அது எங்கே போச்சு? அதாம்மா உனக்கு அழகே என்றார் மருது. போப்பா, நமக்கு அழகுன்னு படுறது இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் அழகா தெரியல. அதனால தான் ரோஜாக்கா கூட்டிட்டு போயிட்டு என்னை அழகா மாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க என்றாள் சுபா. இதுவும் அழகா தான் இருக்கு, ஆனா இப்போ என் பொண்ணு சுபா மாதிரி இல்லை, பெரிய இடத்து பொண்ணுங்க மாதிரி இருக்கு, பட்டணத்துல படிச்ச பொண்ணுங்க மாதிரி தெரியுது என்றார் அவர். நிஜமாவாப்பா என்றாள் சுபா. நிஜமானு கேக்குற, அப்பா பொய் சொல்வேனா? அப்போ நாளைக்கு யமுனாக்கா வளைகாப்புல என்னை அவர் பார்த்தா அவருக்கு என்னைய பிடிக்குமாப்பா என்றாள் சுபா. இப்பவும் அவருக்கு உன்னைய பிடிச்சிருக்குமா, நாளைக்கு பார்த்தா இன்னும் கூடுதலா பிடிக்கும், அவ்வளவுதான் என்றார் மருது. சரிப்பா சாப்பிடலாம் வா என்று இருவரும் சாப்பிட்டார்கள். சீக்கிரம் தூங்கி சீக்கிரமா எழுந்திருக்கணும், காலையில ஃபங்க்ஷன் வேலையெல்லாம் இருக்குல்ல என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டாள் அவள். மறுநாள் யமுனாவின் வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்த சஞ்சய்க்கு ஜூஸ் கொடுத்தாள் சுபா. ஜூஸை கையில் எடுத்துக்கொண்டு thanks என்று நிமிர்ந்து இவளை பார்த்த சஞ்சய் பிரமித்து போய் நின்றான். சுபா, நீயா இது என்றான் அவன். அவள் அருகில் வந்து கண்ணடித்தான். சுபா வெட்கப்பட்டு தலை குனிய அவள் கைகளை பிடித்து தேவதை மாதிரி இருக்க சுபா என்றான் சஞ்சய். ஐயோ விடுங்க, யாராவது பார்த்துட போறாங்க என்பது போல் கையை உதறியவள் சட்டென்று கண் விழித்து பார்த்தாள். என்று கண் விழித்து பார்த்தாள். அது கனவு என்று தெரிந்தது. அடச்சி கனவு, நிஜத்துல இது மாதிரி நடந்தா எப்படி இருக்கும் என்று தனக்குத்தானே சிரித்து கொண்டு படுத்தாள் சுபா. இந்த பக்கம் ரோஜா தர்மராஜுக்கும் மனோஜுக்கும் சாப்பாடு பரிமாறினாள். என்னம்மா ரோஜா, என்ன நடக்குதுங்க? என்ன திடீர்னு சுபாவை கூட்டிட்டு போய் அழகுபடுத்தி கூட்டிட்டு வந்திருக்க? அவ ஆசைப்பட்டாளா இல்ல நீயா செய்றியா? அந்த பொண்ணு ஏற்கனவே அழகாத்தானமா இருக்கா, எப்பவுமே இயற்கை அழகுதான் நல்லது என்றார் தர்மராஜ். மாமா, இப்பவும் அவளுக்கு செயற்கையா ஒன்றும் செய்யல, அவ இயல்பா இருக்கிறத விட கொஞ்சம் மாத்தி அழகாக்கி கூட்டிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான் என்றாள் ரோஜா. இப்போ அதுக்கான தேவை இருக்கு மாமா, அதனாலதான் இந்த முயற்சி என்றாள் அவள். என்னம்மா சொல்ற, தேவை இருக்கா? புரியலையே என்றார் தர்மராஜ். ஆமா மாமா, நாங்க இன்னைக்கு கடைக்கு போயிருந்தோம்ல, அங்க சஞ்சய் அண்ணாவும் சுபாவும் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்க. அவருக்கு இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல முழு சம்மதம்தான். ஆனா அவங்க பேசிக்கிட்டதுல ஒண்ணு மட்டும் தெளிவா தெரிஞ்சது மாமா, சுபாவுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே போலதான் அவருக்கும். ஆனா மனைவியா மட்டும் ஏத்துக்க முடியுமா முடியாதாங்கிற சந்தேகம் அவருக்கே இருக்கு மாமா. குழந்தைக்காக தான் கல்யாணங்கிறதுனால குழந்தையை மட்டும் பார்த்துக்கிட்டே இவ காலத்தை ஓட்ட முடியாது இல்லையா? அவர் மனசையும் மாத்தணும், அவரும் முழுசா அவளை மனைவியா ஏத்துக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. இவ எப்பவுமே எண்ணெய் வச்ச தலையோட பிசு பிசுப்பா இருக்கா, எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கா. அவளுக்காக அவ நேரம் ஒதுக்கி தன்னை அழகுபடுத்திக்கிறதே கிடையாது மாமா.
அண்ணன் மனசை மாத்த இதுவும் ஒரு சின்ன முயற்சி, அவ்வளவுதான். வேற எந்த உள்நோக்கமும் இல்லை என்றாள் ரோஜா. அவளுக்காக நீ ரொம்ப மெனக்கெடுறம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சி அவ பொண்ணை நல்லா வளர்த்துருக்கா. தனக்காக மட்டும் யோசிக்கிற இந்த காலத்துல மற்றவங்கள பத்தியும் யோசிக்கிற, அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சிட்டியாம்மா? வளைகாப்புக்கு போகணும், சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எந்திரிங்க. நாளைக்கு நிறைய வேலை இருக்கு. நம்ம தான் பெண் வீட்டு சைடில் சீர் எடுத்துட்டு போகணும். எல்லாருக்கும் சொல்லிட்டீங்கல்ல என்றார் தர்மராஜ். சொல்லியாச்சு மாமா, எல்லாருக்கும் சொல்லிட்டேன். எல்லாரும் காலையில நேரா மண்டபத்துக்கு வந்துருவாங்க, நம்ம மட்டும் இங்கேருந்து கிளம்பிடலாம் என்றாள் ரோஜா. சரி சரிம்மா, அடுத்தது நம்ம வீட்டில் ஒரு வளைகாப்பு நடத்தணும்னு ஆசைப்படுறேம்மா ரோஜா என்று சொல்லிவிட்டு நான் போய் படுத்துக்கிறேம்மா, குட் நைட் என்றார் தர்மராஜ். ரோஜாவின் முகம் வாடிவிட்டது. வாடிய முகத்தோடவே அறைக்குச் சென்றாள் அவள். என்னடி ஏன் டல்லா இருக்க? ஓ டயர்டா இருக்கியா? காலையிலிருந்து அலையிறல்ல, அதனால அப்படி இருக்கும் என்றான் மனோஜ். இல்லாதான் மனசுக்கு தான் சரியில்லை என்றாள் ரோஜா. இவ்வளவு நேரம் நல்லா ஜாலியா தானே பேசிட்டு இருந்த, இப்போ என்ன வந்துருச்சு மனசுக்கு என்றான் மனோஜ். ஒன்னும் இல்லை, நாளைக்கு அக்காவுக்கு வளைகாப்பு இல்ல மாமா, அடுத்தது நம்ம வீட்டில் வளைகாப்பு பண்ணணும்னு சொல்றாரு. ஏங்க இவ்வளவு நாளாச்சு, நமக்கு எந்த அறிகுறியும் தெரியலையே, டாக்டரை போய் பார்க்கலாமா என்றாள் ரோஜா. அடியே மக்கு பொண்டாட்டி, இதுக்கெல்லாம் போய் டாக்டரை பார்ப்பாங்களா? நமக்கு என்ன கல்யாணமாகி பல வருஷமாச்சு, அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அவர் பேர குழந்தைகளை பார்க்கணும், தாத்தாவாகணும்னு ஆசைப்படுறார் போல. எனக்கு கூட தான் ஆசையா இருக்கு. அதுக்காக நமக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நீ எப்படி முடிவு செஞ்ச? நீ எப்பவுமே உன்னை ஃப்ரீயா வச்சுக்கணும், உன் குழந்தைய பத்தி மட்டும் யோசிக்கணும், உனக்கான நேரத்தை நீ தான் செலவு பண்ணணும். ஆனா நம்ம கல்யாணம் பண்ணதுலேருந்து ஏதோ ஒரு பிரச்சனையை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, ரிலாக்ஸ்டா இருக்க மாட்டேங்கிற, அதனால தான் டென்ஷனாவே இருக்கல்ல. ஒருவேளை அது கூட காரணமா இருக்கலாம். குழந்தை வேணும்னா நீ அத்தானை தான் கவனிக்கணும், நீ தான் என்னை கண்டுக்கிறதே இல்லையே, அதனால கூட இருக்கலாம். நீ சரியா முயற்சி பண்ணினா நமக்கும் சீக்கிரம் வளைகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணிடலாம் என்றான் மனோஜ். இப்போ மட்டும் என்ன உங்களை கண்டுக்காம இருக்கேன்? நான் வேண்டான்னு சொன்னா மட்டும் நீங்க என்னை விட்டுறீங்களா என்ன? நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. ஆனாலும் குழந்தை தங்க மாட்டேங்குது, அதான் மனசுல ஒரு ஓரமா சங்கடமாயிடுச்சு என்றாள் ரோஜா. நீ அதிகமா யோசிக்காத, இப்படி வா, வந்து இப்படி உட்காரு என்றான். என்னங்க என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் ரோஜா. பொண்டாட்டி, உன்னைய மாதிரி கொழு கொழுன்னு அழகான ஒரு பெண் குழந்தை கூடிய சீக்கிரம் நமக்கு பிறக்கும் என்றான் மனோஜ். சுபா கண்ட கனவு நிறைவேறுமா? காத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையில அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி.